Hi friends, welcome to my YouTube channel. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் நல்லா இருக்கோம். நான் இன்றைக்கு உங்களோட ரேணுகா சிட்டி ஹோட்டலில் பற்றி தான் அங்கே நாங்கள் Stay பண்ணோம், அதை உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் vlog எப்படி இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் பார்த்துட்டு எதுவும் மாற்றணும்னா கட்டாயம் சொல்லுங்கள். இந்த ஹோட்டல் வந்துட்டு த்ரீ ஸ்டார் ஹோட்டல். இங்கே வந்துட்டு ஒரு சைடு என்ட்ரன்ஸ் பக்கம் வந்துட்டு ரோட் இருக்கும், மற்ற பின் சைட் பக்கம் வந்துட்டு பீச் இருக்கும். அதே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம நடந்து போயிட்டு போகக்கூடிய தூரத்தில் வந்துட்டு இங்கே பீச் இருக்குது. நமக்கு இங்கே போர் அடித்தா போய் பீச்சில் போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்களுக்கு கிடைச்சிருந்த ரூம் இருநூற்றி பதினஞ்சு. இந்த ரூமில் வந்துட்டு ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே வாஷ்ரூம் இருக்கு. நம்ம ரூம் ஓப்பன் பண்ணி போகிற நேரமே வாஷ்ரூம் இருக்குது. இது வந்துட்டு வாஷ்ரூம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. மாடர்ன் வாஷ்ரூம் தான். எல்லாம் வச்சுருந்தாங்க அவங்க ஆல்ரெடி. ஷாப், சம்பூசா எல்லாம் ஆஸ் யூஷுவல் எல்லா ஹோட்டல் ரூம்லேயும் இருக்கிறாப்பில் எல்லாம் இருந்துச்சு. அப்படியே உள்ளுக்கு என்ட்ரன்ஸ் ஆகும்போது ரூமுக்குள் ரூமில் பாத்ரூம் விட்டு வெளியே வரும்போது சேர் இருக்கும். அடுத்து இங்கே அடு அலுமாரி இருந்துச்சு, வாட்ரூஃப் இருந்தது. அடுத்து டேபிள், சேர், அதில் வந்துட்டு நாம் டீ மேக் நம்மளே செல்ஃபாக வந்துட்டு டீ மேக் பண்ணுற அளவுக்கு எல்லா வசதியும் இருந்துச்சு. டிவி இருந்துச்சு. இதில் ஸ்ரீலங்கன் சேனல் எல்லாம் வந்தது. கீழே அப்படியே டேபிள் சைட்டோடு சேர்த்தாப்புலேயே ஸ்மால் ஃப்ரிட்ஜ் ஒன்று, நமக்கு தேவையான கூல்ட்ரிங்க் எல்லாம் நம்மளே வச்சு கொள்ளையிலும் அந்த அளவுக்கு வசதியாக இருந்தது. ஸ்மால் ரூம் ஸ்மாலாக டிஸ்க சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.